Tailor சரோவின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கட்டுத்தையல்ன்ற தையலை பழக போகிறோம். சரியா? அந்த கட்டுத்தையல்ன்றா ரெண்டு விதமான கட்டுத்தையல் இருக்கு. முதல்ல ஒன்றை காட்டுறேன், அடுத்தது இன்னொன்றை காட்டுறேன். ஏனெண்டா இது வந்து சாரி பிளவுஸ்களுக்கு வந்து கழுத்து கையும் தைக்கக்கூடிய தையல். சரியா? இப்போ வாங்க காணொலிக்குள்ள போவோமே. இங்கே பாருங்க, இந்த நூலில் முடிச்சு போட்டுட்டேன். 30 இன்ச்சு நூல் தான் எடுத்திருக்கிறேன், 36. இங்கே பாருங்க, இந்த இதுக்குள்ள போட்டுட்டு முதல்ல வளமையா உங்களுக்கு சொல்லி தந்த மாதிரி பெரிய நூல் ஓடிக்கலாம், எப்படி நூல் போடணும்னு இந்த பாருங்க மடிச்சு நூல் போட்டு வச்சிருக்கிறேன். உங்களுக்கு வேண்டி மார்க் பண்ணி வச்சிருக்கிறேன் ஒவ்வொரு சென்டிமீட்டர். இந்த சென்டிமீட்டருக்குள்ள தான் நீங்க தைக்கணும். அரை இன்ச்சுக்கு கூட இந்த தையல்கள் போகக்கூடாது, போனால் நல்லா இருக்காது. சரியா? பாருங்க, மடிச்சு நீங்க எந்த தையல் தைச்சாலும் இந்த மடிப்பை மடிச்சுட்டு பெரிய நூல் ஓடிக்கொள்ளுங்க, அப்பதான் அது நிற்கும். இதை தைச்சிட்டு நாங்கள் அந்த நூலோடிய கலட்டி விடுவோம். சரியா? இதை பாருங்க, இது உள்ளுக்குள்ளால துணி எடுத்தபடியா இங்கே கட்டுப்படையில. இப்ப நாங்கள் என்ன செய்ய போறோம், இதையும் இதையும் சேர்த்து ஒரு கட்டு போட போறோம். சரியா? பாருங்க, இப்படி போட்டுட்டு இதுக்குள்ள போட்டுட்டு நாங்கள் ஒரு கட்டு போட்டுட்டோமே. இப்ப இது கட்டு தையல். இப்ப பாருங்க, அடுத்த கட்டு இந்த பாருங்க, இப்படி குத்தி போட்டு இந்த நூலுக்குள்ளால போட்டுட்டு ஒரு கட்டு போட்டா சரி. இப்ப பாருங்க, இப்படி நூலை சுருக்கு இல்லாம நூலை இப்படி எடுத்துட்டு இன்னொரு குத்துண்டு குத்திட்டு இதுல ஒரு முடிச்சு. சரியா? இந்த பாருங்க கட்டிட்டது. அதே மாதிரி இந்த எல்லா தையலையும் பாருங்க, பின்பக்கம் இப்படி இருக்கணும். அதாவது முதல் குத்துற தையல் இந்த ரெண்டு துணியும் சேர்த்து குத்த வேணும். சரியா? குத்திட்டு நீங்கள் அடுத்த தையலை மேல் துணியில மட்டும்தான் குத்தணும், அந்த தையல் கீழுக்கு போகக்கூடாது. ஓகே, இந்த பாருங்க, இப்ப ஒரு தையல் தான் இந்த பக்கம் தெரியும், ரெண்டு தையல் தெரியாது. அதே மாதிரி எல்லா தையலையும் இது வந்து கட்டுத்தையல் என்று சொல்றது. சாரி பிளவுஸ் கழுத்து, அடுத்தது கை. உங்களுக்கு கவுனுகள் சுடிதார் அதெல்லாம் தைச்சா கூடிய மெஷின்ல தைச்சா வடிவு இருக்காதுன்னு நினைச்சிங்கன்னா இந்த தையல்களை போடலாம். இந்த தையல் போடுறதுல என்ன பிரச்சனைண்டா, எதுலையாவது மாட்டுப்பட்டா இந்த நூல் வந்து அறந்துரும். அறந்தா திரும்ப நீங்க தைக்க வேண்டி வரும். ஆனா கலராத கலண்டு வந்ததுன்னா நீங்க தைக்க வேண்டி வரும். இதே இன்னொரு தையல் இருக்கு, இன்னொரு கட்டு தையல். இதை இப்ப அடுத்த இதுல நான் உங்களுக்கு காட்டி தரேன்.
இது நான் ஏன்னா உங்களுக்கு வேற ஒயிட் நூல் போடாம உங்களுக்கு வேற கலர்ல போட்டு தரேன். என்னண்டா இதை உங்களுக்கு வித்தியாசம் தெரியணுன்றதுக்காண்டி தான் இந்த கலர்ல நான் போட்டு தரேன். இல்லாட்டா வெள்ளை துணிக்கு வெள்ளை நூல் தான் போடணும். நீங்கள் எந்தெந்த கலர்ல பிளவுஸ் தைக்கிறீங்களோ அந்தந்த கலர்ல தான் நீங்க நூல் போட்டு இந்த தையலில் தைக்கணுமே. இப்படி தைச்சு முடிச்சுட்டு கடைசியில ஒரு தையலை போட்டுட்டு நீங்க பாருங்க ரெண்டு கட்டை போட்டுட்டு இந்த நூலை அறுத்துட்டா சரி. இப்ப இது வந்து உள்பக்கம் புறப்பக்கம், இது வந்து நல்ல பக்கம். பாருங்க இப்படி இருக்கணும். சரியா?